பிஹைண்ட் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து முருகனுக்குரிய நாள்.
தைப்பூசம் என்பது தை மாசத்திலே வருகின்ற பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற ஒரு உன்னதமான நாள். முருகனுக்கு விழா எடுப்பது, காவடி எடுப்பது, பால்குடம் எடுப்பது, நிறைந்த பால் அபிஷேகம் செய்வது என்பது, ஏன் புதிரெடுப்பது கூட வளமையாக கொண்டாடப்பட்டு வருவது தைப்பூசத்தினுடைய சிறப்பு என்று சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு பார்வதி வேல் கொடுத்த நாளாக சில பேர் சொல்லுவார்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் வித்தியாரம்பம் கல்வி தொடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம், பிள்ளைகளுக்கு சோறூட்டுகின்ற நிகழ்வுகளை எல்லாம் செய்து மகிழ்வது, ஆரம்பிப்பது இன்றைய தினத்திலே நல்ல நிகழ்வுகளை எல்லாம் ஆரம்பிப்பது எங்களுடைய மரபு என்று கூட சொல்லலாம்.
பிஹைண்ட் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து முருகனுக்குரிய நாள், அதாவது தைப்பூச நாள் என்று ஆஹ் நாங்க வவுனியா கந்தசுவாமி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தைப்பூச விரதத்தின் ஆஹ் பூஜை வழிபாடுகளை வந்து பார்வையிடுவதற்கு ஆஹ் அந்த பூஜை வழிபாடுகள் எப்படி இருக்க போகுது என்றதை தான் இந்த காணொலியூடாக பார்க்க போறோம். தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் நாள் தான் வந்து தைப்பூச நாள் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த தைப்பூச நாள்ல வந்து முருகப்பெருமான ஆஹ் நினைத்து நாங்கள் வேண்டும் வரங்களை எல்லாமே அவரிடம் கேட்டு விரதம் இருந்து இந்த தைப்பூச நாள்ல வந்து முருகனிடம் வந்து வேண்டிய வரங்களை வந்து ஆஹ் கொடுக்க வல்லவர் அவர். அவரிடமிருந்து வேண்டுதல்களை நாங்கள் ஆஹ் மக்கள் எல்லாருமே வந்து விரதத்தை அனுஷ்டித்து வேண்டுதல்களை வேண்டிக் கொள்ற நாளன்றும் இந்த தைப்பூச நாளையும் சொல்றேன். இந்த தைப்பூச விரதத்தை வந்து முழு நாள் உபவாசம் இருந்தும் விரதத்தை அனுஷ்டிப்பினம். சில பேர் வந்து ஆஹ் தண்ணி மட்டும் குடித்தும் அனுஷ்டிப்பினம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆஹ் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி இந்த விரதங்களை வந்து அனுஷ்டிப்பாங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறவங்க வந்து கட்டாயம் வந்து தண்ணி குடிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது வந்து. அதே மாதிரி இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் வந்து ஆஹ் தான தர்மங்கள் செய்தாதான் ஆஹ் இந்த பலனை வந்து முழுமையான பலனை வந்து அடையக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி. ஆஹ் இன்றைய தினம் தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதம் என்றால் என்னன்றதை வந்து நாங்க ஆஹ் இந்த கோயில் ஐயர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
மீன் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமிதம் அடைகிறோம். தைப்பூசம் முருகனுக்கு உகந்த நாள் என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள்.
தைப்பூசம் என்பது தை மாசத்திலே வருகின்ற பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற ஒரு உன்னதமான நாள் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த நாளிலே இலங்கை மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ, எங்கெங்கெல்லாம் முருகக் கடவுள் இருக்கிறார்களோ அங்கெங்கெல்லாம் முருகனுக்கு விழா எடுப்பது, காவடி எடுப்பது, பால் குடம் எடுப்பது, நிறைந்த பால் அபிஷேகம் செய்வது என்பது, ஏன் புதிரெடுப்பது கூட வளமையாக கொண்டாடப்பட்டு வருவது தைப்பூசத்தினுடைய சிறப்பு என்று சொல்லலாம். இந்த தைப்பூசத்துக்கு பின்னாலே பல வரலாறுகளை புராணங்கள் ஆகமங்கள் சொன்னாலும் இந்த தைப்பூசம் என்பது முருகனுக்கு உகந்தான ஒரு சிறப்பான உன்னதமான விரதம் என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானுக்கு பார்வதி வேல் கொடுத்த நாளாக சில பேர் சொல்லுவார்கள். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் முடித்த நாளாக இன்னொரு புறம் சொல்லுவார்கள். இன்னொரு புறம் இந்த சூரபத்மன் முதலான அசுரர்களை எல்லாம் அழித்து முருகப்பெருமான் உலகத்தை ரட்சித்த நாள் என்று இன்னொரு புறம் சொல்லுவார்கள். இப்படி பலவிதமான கதைகள் எல்லாம் இந்த தைப்பூசத்திற்கு இருந்தாலும் முருகனாக, அழகனாக, புலகனாக, வடிவனாக, தமிழுக்கே உகந்தவனாக இருக்கின்ற முகுந் முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்ற நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திலே ஆன்றோர்கள் சான்றோர்கள் அன்று தொட்டு தொடக்கம் பிள்ளைகளுக்கெல்லாம் வித்தியாரம்பம் கல்வி தொடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம், பிள்ளைகளுக்கு சோறூட்டுகின்ற நிகழ்வுகளை எல்லாம் செய்து மகிழ்வது, ஆரம்பிப்பது. இன்றைய தினத்திலே நல்ல நிகழ்வுகளை எல்லாம் ஆரம்பிப்பது எங்களுடைய மரபு என்று கூட சொல்லலாம். இந்த தைப்பூசத்தை இறுதியாக வைத்து பல கதைகளின் மூலமாக பத்து நாளாக, இருபத்தி ஒரு நாளாக, நாற்பத்தி ஒரு நாளாக பல பேர் தங்களாலே இயன்ற அளவு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனத்தினாலே வாக்கினாலே காயத்தினாலே பெருமானுக்கை நினைத்து அருகிலே இருந்து மண்டல விரதங்களை எல்லாம் அனுஷ்டித்து இன்றைய தினம் விரதத்தை எல்லாம் நிறைவு செய்வது இந்த விரதத்திலே பல பேர் செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உகந்த விகரம் தைப்பூசம். அது மட்டுமில்லாது சூரியன் கிழக்கே உதிக்கின்ற உத்தராயண காலத்திலே தைப்பொங்கலை தொடர்ந்து வருகின்ற ஒரு உன்னதமான விழா என்று சொல்லிவிடலாம். இந்தியாவிலே மலேசியாவிலே எல்லாம் இந்த நாளிலே பழனியிலே முருகப்பெருமான் அமர்ந்த நாளாக நினைத்து மாம்பழக்கலை எல்லாருக்குமே தெரியும். விநாயகனும் முருகனும் மாம்பழத்திற்கு சண்டையிட்டு முருகன் மாம்பழம் கிடைக்காததை இட்டு கோபித்துக் கொண்டு சென்று பழனியிலே அமர்ந்த நாளும் இன்றைய நாள் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே எங்கெங்கெல்லாம் பழனியலாக இறைவனை வழிபடுகின்றார்களோ அந்த ஆலயங்களிலே கூட இன்றைய தினம் அடியவர்கள் காவடி எடுத்து பால் செம்பு கொண்டு வந்து முருகப்பெருமானுக்கு உலகம் நிறைந்து வாழ வேண்டும், நிறைந்து வாழ வேண்டும் என்பதற்காக பாலபிஷேகம் செய்து தங்களை வரித்து காவடி எல்லாம் எடுத்து நேர்த்தி கடன்கள் செய்வது கூட வளமை. பால் எப்படி வெண்மையாக இருக்கின்றதோ அதே போல அனைவருடைய மனங்களிலும் இருக்கக்கூடிய அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல் முதலிய தீய குணங்கள் எல்லாம் அழிந்து பால்மனம் கொண்டவர்களாக, நல்லதை நினைக்கின்றவர்களாக வாழ வேண்டும் என்று இன்று பால அபிஷேகம் செய்வது வழமை. அந்த வகையிலே ஒரு உன்னதமான மகிழ்ச்சியான நாள் தைப்பூசம். அந்த நாளிலே அதை பற்றி சொல்லுவதற்கும் அதை உங்களிடம் பார்த்து கதைப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த தினம் உருவாக்கி தந்திருக்கின்றது. இந்த தைப்பூச திருநாவினுடைய திருவருள் இந்த நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அனைவரும் இன்புற்று பெண்ணில் நல்நாளோடும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானுடைய திருவடிகளை பணிந்து அனைவருக்கும் நிறைந்த ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள், அன்புகளை பகிர்ந்து கொள்ளுகிறோம். நன்றி.
இன்றைய தினம் தைப்பூச விரதம். நாங்க வந்து இன்றைய தினம் வந்து வவுனியா கந்தசுவாமி ஆலயத்துலதான் வந்து ஆஹ் தைப்பூச விரத வழிபாடுகளை வந்து காணொலியாக எடுக்க வந்திருந்தோம். ஆஹ் இந்த தினத்துல வந்து எல்லாருமே விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து கேட்கும் வரங்களை எல்லாமே ஆஹ் கேட்டு முருகனிடம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நாள் என்றுதான் சொல்லணும். இந்த நாள்ல வந்து ஆஹ் விரதங்கள் கூட இருப்பினா ஆஹ் கூட வந்து சாப்பிடாம ஒரு நாள் பூராவே சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சு மிளகும் தண்ணியும் குடிச்சு, இல்ல சில பேர் வந்து இயலாதவர்கள் வந்து ஒரு வேளை சாப்பாடு எடுத்து விரதம் இருப்பாங்க. இருந்து முருகப்பெருமான் அருளை வந்து பெறலாம். ஆஹ் அவர் வந்து தமிழ் கடவுள் என்ற பேருக்குரியவர் வந்து எங்களுடைய முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான்கிட்ட நாங்க வேண்ட வரங்கள் எல்லாமே வந்து கொடுக்க வல்லவர் தான் அந்த முருகப்பெருமான். நானும் ஒரு முருக பக்தி. ஆஹ் அதால வந்து நானும் இன்றைய தினம் வந்து தைப்பூச திருநாள்ல வந்து விரதத்தை அனுஷ்டித்து முருகப்பெருமான் அருளை வந்து நானும் பெறணும். ஆஹ் முருகப்பெருமான அருள் ஆஹ் எல்லாருக்குமே கிடைக்கணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த காணொலியை வந்து நாங்க நிறைவு செய்கின்றோம். இது போன்று இன்னும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் டிலக்ஸி மற்றும் எங்களுடைய கேமரா உமன் ராகவி. தொடர்ந்து B M Tamil Sri Lanka YouTube channel மற்றும் ஃபேஸ்புக் தளம் என்பவற்றை வந்து மறக்காம ஃபாலோ செய்யுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இந்த தைப்பூச நாள்ல வந்து சிறுவர்களுக்கான ஏடு தொடக்கல் கூட இந்த நாள்ல தான் செய்வினம்.